ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Nivi's Gardenல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேசுகிற போகிறேன். அதுக்கான ஒரு பதிவு தாங்க இந்த வீடியோ. வீடியோ வந்து உங்களுக்காக கொடுக்குறேங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து என்னை நம்பி ஒரு அதாவது மூவாயிரம் சப்ஸ்கிரைபரை நம்ம நெருங்கி ரீச் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு. இன்னும் புதுசாக வரக்கூடிய நான் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர்களுக்கும் இந்த ஒரு பதிவுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Nivi's Garden வந்து இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி ஒரு எனக்கு இண்டிவிஜுவலாக நம்பருக்கு, அதாவது நம்மளுடைய கார்டனுக்கு யூடியூப்புக்கு வந்துட்டு யூடியூப் சேனலில் பாருங்கள், நம்மளுடைய ஃபோன் நம்பர் இருக்குது. என்னுடைய அந்த ஃபோன் நம்பருக்கு எனக்கு இண்டிவிஜுவலாக வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, இன்றைக்கி நாம் வந்து மத்தியானம் தான் நான் நான் அந்த ஒரு மெசேஜை பார்த்தேன். நான் அன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்கு பிஸியாக இருக்கனால நான் மத்தியானம் தான் பார்த்தேன். என்னென்னா, கண்ட மேனிக்கு அவங்க என்ன வந்து அவங்க மனசில் நினச்சிருக்காங்களோ அது எல்லாமே வந்து எழுதி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. அது இவ்வளோ சீப்பாக வந்து மெசேஜ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து சொன்னால் தாங்க வந்து எல்லாருக்குமே புரியும். ஏன்னா ஒரு விஷயம் ஒரு ஒருத்தர் வந்து நல்ல விஷயங்கள் நல்ல காரியம் வந்து பண்ணும்போது இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில நபர்களை வந்து வர்றாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க இப்படியெல்லாம் இப்படிப்பட்ட நபர்கள்லாம் வந்து இருக்கிறாங்கன்னு நமக்கு வந்து தெரியுதுங்க. ஒரு நல்ல விஷயம் வந்து நம்ம பண்ணுறோம். என்னென்னா, இப்போ நம்ம வந்து கார்டன் வந்து நம்ம ஆரம்பித்ததுலேருந்து இப்போ ஒன் இயராக வந்து நம்ம விதை பயிர் கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க. விதை பயிர் கொடுக்குறேன். ஆனால் விதை பயிர் எப்படி கொடுக்குறேன், அது ஒரு கான்செப்ட் இருக்குல்ல. எல்லோரும் விதை பயிர் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு ஸ்டைலில் விதை பயிர் கொடுக்குறாங்க. நான் மற்றவர்களை பற்றி நான் பேச வரல, நம்ம என்ன செய்கிறோம் அதுதான் நான் நான் பேச வர்றேன். இப்போ வந்துட்டு விதை பயிர் வந்து நான் இப்போ ஒன் இயராக கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. ஒன் இயராக கொடு கொடுக்குறதுல பார்த்தீங்கன்னா, நான் சொந்த காசை போட்டு நான் வந்து எல்லாருக்கும் விதைகள் கொடுத்தேங்க. எல்லாருக்குமே விதை பயிர் கொடுத்தேன். இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு மாதமாக தான் அந்த பத்து ரூபா வந்து போஸ்டல் அமௌண்ட் வந்து போ வாங்கிட்டு நான் வந்து அனுப்புகிறேன். அது வந்து அவங்களுக்கு ஓகேனா தான் நான் வந்து அனுப்புகிறேன். நீங்கள் கம்பல் பண்ணி எனக்கு நான் நீங்கள் அனுப்புகிற அந்த பத்து ரூபாயை வந்து நான் நான் எனக்கு விதைகளுக்காக நான் வாங்கலை. உங்களுக்கு வர்ற சார்ஜஸ் வந்து பத்து ரூபா வாங்கிட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் போய் செல்ஃபு கவர் அனுப்பிட்டு நான் வந்து எனக்கு கொடுங்கன்னு நான் சொல்லலை. பத்து ரூபா அனுப்பி இருந்த இடத்துல எனக்கு வா எனக்கு அனுப்பி கொடுங்க. அதை வந்து நான் என்ன அதில் எவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குது தெரியுங்களா? அதில் நான் வாட்ஸ்அப்பில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ரிப்ளை பண்ணிவிட்டு அட்ரஸ் போடுறாங்க. ஒவ்வொரு அட்ரஸும் வந்துட்டு இப்போ ஒருத்தர் ஐம்பது பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணாங்கன்னா அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே போய்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எல்லோரும் அது வாட்ஸ்அப்பிலோடைய ஒரு த கஷ்டமான விஷயம் உங்களுக்கு தெரியும். அப்படியே வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து ஒவ்வொருத்தலாக நான் வந்து தேடி தேடி அவங்களுடைய அட்ரஸ் எழுதி அவங்களுக்கு வந்து ஸ்டாம்ப் ஒட்டி அவங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி ஒன்று ஒன்று பேக் பண்ணி நான் வந்துட்டு கொடுக்குறேங்க. இது வந்து ஒரு சிம்பிளாக ஒரு ஈஸியாக வந்து வார்த்தைகளை அள்ளி வீசுகிறாங்க. என்ன தெரியுமாங்க ஒருத்தர் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருக்காங்க, ஏன்னா நான் உங்கள்கிட்ட வந்து மெ நெய் மிளகா கேட்டேன், நீங்கள் வந்து எனக்கு தரேன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு பத்து ரூபா நான் ஜிபே பண்ணேன். எனக்கு வந்து நீங்கள் நெய் மிளகா அனுப்பாமல் நீங்கள் வேறு ஏதேதோ விதைகளை வந்து நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. எனக்கு அந்த விதைகள்லாம் எனக்கு தேவையில்லை, அந்த விதையை தூக்கி குப்பையில் போட்டுட்டேன் அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு வார்த்தையை போடுறாங்க. குப்பையில் தூக்கி போட்டாங்களா? நான் ஒவ்வொரு நான் விதைகளையும் சேகரிக்கும் போது அவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அதில் வந்து டைமை ஒதுக்கி அந்த வேலையை நான் வந்து பார்த்து பார்த்து நான் வந்துட்டு பார்த்து பார்த்து செய்கிறேங்க. நம்ம எப்படி நம்ம குழந்தைங்கள வந்து பார்த்து பார்த்து நம்ம வளர்க்குறோமோ, முள் குத்தாமல் அந்த மண் ஓட்டாமல் நம்ம குழந்தைங்கள எவ்வளோ பொக்கிஷமாக பாதுகாத்து நம்ம வளர்க்குறோம். அதே போல் தாங்க என்னுடைய விதைகளை வந்து நான் தான் குழந்தைங்கள மாதிரி தாங்க நான் பாதுகாத்து ஒவ்வொருத்தருக்கும் விதை பகிர்வு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த மா புதி புனிதமான செயல் நான் பண்ணுறது வந்து ரொம்ப புனிதமான ஒரு செயல் வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து இறைவனுக்கு வந்து தெரியுது. ஆனால் மற்றவங்களுக்கு தெரியுது என்னமோ, இறைவனுக்கு தெரியும். கண்டிப்பாக அதோடைய பலன் வந்து எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போல்லான எப்போதான் எப் எப்பாவது ஒரு நாள் அதோடைய பலன் வந்து எனக்கு பிரதிபலிக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. அந்த நம்பிக்கையின் பேரில் தான் நான் எல்லாருக்கும் வந்து விதை பயிர் கொடுத்துட்ருக்கேன். ஒரு சிம்பிளாக வந்து எனக்கு நான் உங்களுக்கு பத்து ரூபா போட்டேன், எனக்கு வந்து நெய் மிளகாய் நீங்கள் அனுப்பாமல் ஏதாவது ஒரு விதைகளை நீங்கள் வந்து எனக்கு அனுப்பியிருக்கீங்க. நீங்கள் வந்து என்னை ஏமாற்றிட்டீங்க, உங்களால் எங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனை, எனக்கு வந்து நீங்கள் பத்து ரூபா எனக்கு திருப்பி போடுங்கன்னு சொன்னாங்கன்னா திருப்பி உடனே எனக்கு ஜிபே நம்பர் வாங்கி உடனே திருப்பி போட்டாங்க. எனக்கு அவங்களுடைய பணம் எனக்கு தேவையில்லை. நான் வந்து ப நான் அவ்வளோ விதைகளை வந்து இதுவரையும் சேகரிச்சிருக்கேங்க. அவ்வளோ விதையும் நான் வந்து காசுக்கு விற்றுருந்தேன்னா அவ்வளோ க பணம் சம்பாதிச்சிருப்பேன். எனக்கு வந்து பணம் முக்கியம் கிடையாது. நம்மளுடைய அன்பு, ஆதரவு, நம்ம விதைகள், அதாவது மரபு நாட்டு ரக விதைகளை வந்து பரவலாக்கம் பண்ணணும். ஏன்னா அதுதான் என்னுடைய வந்துட்டு என்னுடைய கான்செப்டே அதுதான். ஒரு பத்து ரூபா எனக்கு ஜிபே பண்ணுறது ஒரு ஒரு சீப்பாக என்னமோ அவங்ககிட்ட போய் நான் வாங்கி வந்து அதை அந்த பத்து ரூபாயை வச்சு நான் என்னமோ சாப்பிட்றேன் சம்பாதிக்கிறேன்ற மாதிரி வந்து பே பேசுகிறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பத்து ரூபா என்னை ஏமாற்றிட்டீங்கல்ல, இதுக்கு இதுக்கான தண்டனை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து போட்டிருக்காரு. இவ்வளோ சீப்பான ஒரு நபர்கள்லாம் வந்து இந்த உலகத்துலேயுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய பத்து ரூபாயை பற்றி சொல்கிறீங்களே, என்னுடைய Nivi's Garden வந்து கவர் அடித்து ஒரு லோகோ கவர் கொடுக்குறேன், அதோடைய மதிப்பு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அந்த கவரோடைய மதிப்பு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அந்த கவரை வந்து அதெல்லாம் நான் சொல்ல, அது என்னுடைய என்னுடைய இலட்சியம், என்னுடைய ஒரு இலட்சியத்தை நோக்கி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய இலட்சியம் வந்து நான் அந்த Nivi's Garden அதுதான். அந்த கவருடைய மதிப்பு, அதோடைய ரேட் வந்து எவ்வளோ தெரியுமா? நான் அதெல்லாம் தாண்டிட்டு ஒரு அதாவது பேப்பர் கவரை வந்து அடித்து உங்களுக்கு ஜிப்லா கவர் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேப்பர் கவரை அடி
வந்து இப்போ விதை பயிர் கொடுத்துட்ருக்கேன். அதாவது நம்ம வந்து பிளாஸ்டிக்கை வந்து தவிர்க்கணும் அப்படின்றத கான்செப்டையும் நான் ஒன்றொன்னா ஆட் ஒன்றொன்னா வந்து பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க.
நீங்கள் கொடுக்குற வந்து நீங்கள் கொடுக்குற இந்த மாதிரி ஒரு டென்ஷனாலே வந்து விதை பகிர்வே கொடுக்கவே வேணான்ற ஒரு எண்ணங்கள்லாம் வருதுங்க. உண்மையிலேயே இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் வந்து படிக்கும்போது உடனே நமக்கு என்ன தோணுது, நம்ம எதுக்குங்க வந்து நமக்கு இதுக்கு டைம் எடுத்து விதைகளை சேகரித்து நம்ம ஏன் இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கொடுக்கணும், நம்ம டயத்துக்கு சாப்பிட்லாம், டயத்துக்கு தூங்கலாம், நம்ம உடம்ப வந்து நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம ஹாப்பியாக இருக்கலாமே. நம்ம டெய்லி வந்து கார்டனை பற்றி டெய்லி ஒரு ரெண்டு வீடியோஸ் போட்டோம்னா நமக்கு வியூஸு கிடைக்கும், சப்ஸ்கிரைபர் நம்மளை நமக்கு நம்மளை பிடிச்சி நம்மளை லைக் பண்ணுறவங்க நமக்கு சப்ஸ்கிரைபராக வருவாங்க அப்படின்னு போய்கிட்டே இருக்கலாமே. நான் ஏங்க போயிட்டு நைட்டு பகலாக உட்காந்து விதைகளை சேகரித்து அதை உட்காந்து பார்த்து பார்த்து அதை ரெடி பண்ணி பாக்கெட் போட்டு நைட்டு உட்காந்துட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒன்றுனா வந்துட்டு நான் வந்துட்டு என்னென்னா அட்ரஸ் எழுதி இதெல்லாம் எனக்கு தேவையாங்க. அதனால நான் வந்து இ இனி நான் என்ன முடிவெடுக்கிறேன்னா, இனிமேல் நான் ஒரு விதை பகிர்வு உங்களுக்கு நான் கொடுத்தேன்னா, அதாவது உங்களுக்கு விதைகள் வேணும்னா அந்த நீங்கள் வந்து எனக்கு இது செல்ஃபு கவரை அனுப்புங்க. இனிமேல் வந்து நான் அப்படி தான் முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா எனக்கு செல்ஃபு கவரை வந்து அனுப்பிட்டு அதுலேருந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ நான் ஒரு விதை பகிர்வு கொடுக்கணுன்னா அந்த விதைகளை மட்டுமே கேளுங்க. ஏன்னா வந்து நான் இப்போ தீபாவளிக்கு கொடுத்த விதைகள், ரம்ஜானுக்கு கொடுத்த விதைகள், அடுத்து வந்துட்டு போன வருஷம் வந்து பொங்கலுக்கு கொடுத்த விதைகள், நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த விதைகள்லாம் வந்து எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி எனக்கு டெய்லி எனக்கு பத்து பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிறீங்க. எனக்கு பழைய, ஏன்னா ஒரு வீடியோ கொடுத்தேன்னா அந்த கேட்குறவங்களுக்கு அந்த சீசனுக்கு மட்டுமே, அப்புறம் முடிஞ்சிடும். அப்புறம் நாம் வந்துட்டு நான் வந்து சேல்ஸ் பண்ணலைங்க. உங்களுக்கு வந்து கேட்லாக் ஓப்பன் பண்ணி நான் வந்து சேல்ஸ் பண்ணலை. சேல்ஸ் பண்ணுறவங்கள்ட்ட வந்து நிறையா இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கிட்ட வந்து அடுக்கடுக்காக எனக்கு விதைகள் அந்த அது வேணும், இது வேணும், இதை வேணும், அது வேணும், எனக்கு நிறைய போடுறீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து விதைகள் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஒரு பாக்கெட் இருபது அந்த மாதிரி கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் பணம் கொடுத்து வாங்குங்க. நண்பர்களுக்கு திரும்ப நான் ஒன்று வலியுறுத்துறேன் என்னென்னா, நான் ஒரு விதை பேர் கொடுத்தேன்னா அந்த விதைகளை மட்டுமே கேளுங்க. அப்போ வந்து என்னால் அதை தான் கொடுக்க முடியும். அப்புறம் வந்து எனக்கிட்ட வந்து உங்களுக்கு விதைகள் வேணுங்கிற நண்பர்கள் இனிமேல் எனக்கு ஜிபேல வந்து பணமே அனுப்ப வேண்டாம். ஏன்னா நீங்கள் வந்து எனக்கு செல்ஃபு கவரை அனுப்புங்க, நான் உங்களுக்கு விதைகள் தர்றேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ எனக்கு வந்துட்டு இப்போ இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு விதை பேர் கொடுத்தேன் தமிழ் புத்தாண்டுக்கு. அந்த தமிழ் புத்தாண்டுக்கு வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பேர் வந்து எனக்கு ஜிபே பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு வந்து நான் வந்து விதைகளை நான் அனுப்பிடுறேங்க. அப்போ அப்போ வந்துட்டு எனக்கு இப்போ தமிழ் வருஷப்பிறப்புக்கு வந்து நான் கொடுத்த விதைகள் வந்து இப்போ இப்போ எனக்கு வந்து நிறைய பேர் வந்துட்டு எனக்கு வந்து அமௌண்ட் அனுப்புனாங்க. அவங்களுக்கு வந்து கொடுக்குறதுக்கு மட்டுமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ அந்த விதைகளை வந்து இனிமேல் யாரும் கேட்குற நண்பர்களுக்கு கிடையாதுங்க. இனி அந்த விதைகளை அவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு அனுப்புறதாங்க கரெக்டாக இருக்குது. ஆனால் இனிமேல் நான் இனிமேல் எனக்கிட்ட விதைகள் வேணும் அப்படின்னு சொல்லி நான் விதை பேர் நான் கொடுக்கும்போது எனக்கு செல்ஃபு அட்ரஸ் செல்ஃபு கவரை வந்து அனுப்புங்க. உங்களுக்கு வந்து விதைகளை வந்து நான் அனுப்பி தரேங்க. எனக்கு வந்து இனிமேல் யாருமே ஜிபே பண்ண வேண்டாங்க.